வணக்கம். நாம் வீடுகள் அமைக்க ஒரு பிளாட் இது போன்ற அமைப்பில் வடகிழக்கு குறைந்து வாங்க வேண்டாம் என்பது பற்றிய ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். அதாவது தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு என்ற அமைப்பில் வடகிழக்கு மூலை ஈசான்யம். இந்த அமைப்பில் கவனியுங்கள், வடகிழக்கு மூலை சுமார் பத்தடி என்றால் வாயாவியம் எனப்படும் மேற்கு பகுதி சுமார் முப்பது அடிகள் என்ற அளவில் நீண்டிருக்கின்றன. இது போன்ற இடத்தை வாங்கி வீடுகள் அமைத்தமானால் இங்கே நமக்கு ஈசான்யம் கிடைக்காது. இது ஒரு கிழக்கு பார்த்த மனை என்ற அளவில் வைத்துக் கொள்வோம். இப்போது இது போன்ற இடங்கள் இருக்கும்போது இதை எப்படி சரி செய்வது என்பது பற்றி ஒரு அன்பர் கேட்டிருந்தார். சரி, இதை எவ்வாறு சரி செய்யலாம் என்றால், நாம் இந்த இடங்களில் இங்கே பத்தடிகள் இருக்கும்போது அந்த பத்தடிகள், அதாவது பத்தடிகளில் நாம் எந்த விதமான வீடுகளையும் அகல நீளங்கள் வைத்து கட்ட முடியாது, ஈசான்யம் குறையாமல். ஆகவே நமக்கு தேவையான அளவு இங்கே முப்பது அடிகள் இருந்தால் இங்கே நாம் இருபத்தி இரண்டு அடிகள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது இருபத்தி இரண்டு அடிகள் வைத்து வீடுகள் அமைக்கலாம். இருபத்தி இரண்டு அடிகள் கிடைக்கும்படி தெற்கில் கொஞ்சம் சுமார் ஒன்றரை முதல் இரண்டு அடிகள் விட்டுவிட்டு நாம் சுவர் வைக்க வேண்டும். இப்போது மூளை மட்டத்திற்கான நமது வீட்டை அமைக்கும் போது தெற்கில் மேற்கில் குறைவான இடைவெளிகள் வைத்து வீட்டை அமைக்க வேண்டும். இதுபோல இப்போது இந்த வீட்டிற்கு தெற்கு புறம் சுமார் இரண்டு முதல் மூன்று அடிகளும் மேற்கு புறம் அதே அளவுள்ள அடிகளும் வரும். இப்போது கிழக்கில் சற்று அதிகமான இடங்களை விட்டு வடக்கில் சற்று அதிகமான இடங்களை விட்டு இன்னும் இரண்டு காம்பவுண்ட் சுவர்கள் வேண்டும். முதலில் இருப்பது காம்பவுண்ட் சுவர்கள், கண்டிப்பாக காம்பவுண்ட் சுவர்கள் வேண்டும். இப்போது மேற்கை விட கிழக்கில் சற்று அதிகமாக வைக்கிறோம். இவ்வாறு அதிகப்படுத்தி வீடு வைக்கும்போது வடக்கிலும் சற்று அதிகமாக வேண்டும். இவ்வாறு இவ்வாறு அமைக்கும்போது இந்த வீட்டிற்கு இப்போது வடகிழக்கு வளர்ந்து விட்டது. சரி, இதற்கு நடை வேண்டுமல்லவா? நாம் வெளிப்படும் இடம் கிழக்கு வீடு என்பதால் கிழக்கில் நடை வைக்கும் போது காம்பவுண்ட் சுவற்றிலும் வீட்டிற்கும் இவ்வாறு நடை வைத்தோமானால் நாம் இங்கிருந்து புறப்பட்டு இங்கே வருவது நேரடியாக வருவதற்கு வாய்ப்பில்லை. அதே இங்கிருந்து வெளியில் வந்து இங்கே வந்து வரும்போது இது அக்னி மூலை நடை எனப்படும். இந்த போன்ற நடையானது தவறுதலை தரும். ஆகவே வடக்கில் அடுத்தவர்கள் இடமாக இருந்து நாம் வடக்கில் செல்வதற்கு வாய்ப்பும் இல்லாத போது இதை எப்படி சரி செய்ய முடியும் என்பது பற்றி சொல்கிறேன்.
இப்போது கவனியுங்கள், தெற்கு புறத்தில் ஒரு சுவரானது முதலில் இருக்கும் சுவர், இரண்டாவதாக இன்னொரு சுவர் வர வேண்டும் நமது எல்லை வரையில். இப்போது இது ஒரு பொதுவெளியான பாதை. இந்த நிலையில் அமைக்கும்போது தெற்கு புறத்தில் மேற்கு புறத்தில் அடுத்த இடங்கள் நமக்கு வாய்ப்பு இல்லாத நிலையில் என்று சொல்ல வருகிறோம். அப்போது இதை நாம் நேரடியாக மேற்கு நோக்கிய ஒரு பாதையாக வைத்து கிழக்கில் வரலாம் என்று சொன்னேன் அல்லவா? இப்போது இந்த கிழக்கு இடத்தை அடைத்து நாம் தெற்கில் வெளிவரும்படி தெற்கு உச்சமான அந்த இடத்திற்கு அக்னி பாகத்தில் நடை வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது இந்த வீட்டை கவனியுங்கள். இந்த இடத்திற்கு ஈசான்யம் குறையவில்லை. தெற்கு நோக்கி நாம் வெளியில் வந்து நேரடியாக கிழக்கில் பயணிக்கிறோம். இது வாஸ்துபடி குற்றமில்லை. இது போன்ற அமைப்புகளில் நமது இடத்தை சரியாக செய்யும் போது குறைவுள்ள இடங்களையும் சரி செய்யலாம். ஆனால் சற்று அளவுகள் பரந்து இருக்க வேண்டும். இப்படி சரி செய்த பின் காலியாக இருக்கும் இடங்களை நாம் காம்பவுண்ட் சுவரில் முட்டாமல் கத்தரித்து விட வேண்டும். அதாவது வடக்கு கிழக்குகள் நம் வீட்டை விட்டு ஒட்டக்கூடாது. இப்போது இந்த காலியான இடங்கள் சில செடிகள் மரங்கள் வைத்து பயன்படுத்தலாமே ஒழிய செட் பாத்ரூம் போன்ற எந்த அமைப்புகளும் இங்கே தரலாகாது. இந்த இடங்களை கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும். இவ்வாறு தவிர்த்து இந்த அளவுகளில் வீடு கட்ட வேண்டும் என்றால் மட்டுமே இது போன்ற இடங்களை நாம் வாங்கி பயன்படுத்த முடியும். ஆனால் பல லட்சங்கள் போட்டு இடங்களை வாங்கி இந்த அளவுக்கு யாரும் வேஸ்ட் செய்ய விரும்புவதில்லை. எனவே ஈசான்யம் குறைந்த இடங்களை பெரும்பாலும் நாம் தவிர்ப்பதே உத்தமம்.